நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நான் செல்வி மீனாட்சி வடிவேல் பொன்னமராதிலிருந்து பாடுகிறேன் எனது பதிவு எண் நானூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது இன்றைய பாடல் இஷ்ட தெய்வம் முருகன் முருகா முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா சுடராக வந்தவேல் முருகா கொடும் சூரரை போரிலே வேல் முருகா சுடராக வந்தவேல் முருகா கொடும் சூரரை போரிலே வென்றவேல் முருகா கணிக்காக நொந்த முருகா கணிக்காக நொந்த முருகா முக்கணியான தமிழ் தந்த செல்வமே முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா ஆண்டியா நின்றவேல் முருகா உன்னை ஆண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா நின்ற வேல் முருகா உன்னை அன்பினோர் இன்பமே முருகா பழம் நீ அப்பனே முருகா பழம் நீ அப்பனே முருகா ஞான பழம் நீ அல்லாது பழமேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா குன்றாரும் குடிகொண்ட முருகா பக்தர் குறை நீங்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா குடி கொண்ட முருகா பக்தர் குறை நீங்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா சக்தி உமை பாலனே முருகா சக்தி உமை பாலனே முருகா மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா அன்பிற்கு எல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா அன்பிற்கு எல்லைதான் முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா எந்த கலியுக வரதனே அருள்தார் முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா பிரணவ பொருள் கண்ட திருமுருகா வரும் பொருளுக்கு குருவான் தேசிகா முருகா பிரணவப் பொருள் கண்ட திருமுருகா பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா அரஹரா சண்முகா முருகா அரஹரா சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் பொருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 முருகா